எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, பதவி பற்றி எனக்கு கவலை இல்லை, மக்களை பற்றி தான் கவலை, மக்களுடைய பிரச்சனை தான் கவலை என்பதை தெளிவாக எடுத்து சொன்னேன்.
அதெல்லாம் சும்மா காரண சும்மான கருத்து. அது சும்மா வெளிப்படையே சொல்லிக்கலாமா, நான் மக்களுக்காக தான் நான் இருக்கிறேன், மக்களுக்காக தான் இருக்கிறேன், அதெல்லாம் சும்மா கதை. அவங்க அவங்க குடும்பத்துக்காக அவங்களுக்காக தான் பாடுபடுறாங்கடி, யாரும் மக்களுக்காக பாடுபடல.
எங்க அதே மாதிரி தானே இருக்கிறோம். விலைவாசி ஏற்றிக்கிட்டு எல்லாம் பஸ் எல்லாம் ஃப்ரீ விட்டுட்டு விலைவாசி எல்லாம் ஏற்றி தானே வந்துங்கிறாரு. அவர் ஃப்ரீ ஃப்ரீன்றாரு. எல்லாம் வீட்டு வரி, கரண்ட் பில்லு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தானே போயிங்குது. எதில் ஃப்ரீ கொடுத்துக்கிறாரு சொல்லுப்பா நீங்கள்? ஒரு பட்டாக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து அலையிறோம், இன்னும் அலைஞ்சுன்னு தான் இருக்கிறோம். இன்னும் எங்களுக்கு அந்த பட்டாவே வர மாட்டேங்குது. யாரை போய் கேட்குது? போலீஸ் ஸ்டேஷனில் போனால் அங்கே போய் இங்கே போன்றாங்க. கலெக்டர் மண்டம் ஆறு வாட்டி மனு கொடுத்தோம், அதுலேயும் எங்களுக்கு எதுவும் பட்டாக்கு வரல. வாங்க எங்கள் இடம் பூர்வீக சொத்து இருந்து எங்களுக்கு பட்டா வர மாட்டேங்குது. இதெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாரு அவர்? இன்னும் அவர் இது அவர் இதுதான் பாக்குறாரு. மக்கள் இது எங்க பா பாக்குறாரு அவரு? சொல்ல அவர் நேர்ல இருந்தா நாங்க நல்லா கேட்டுருவேன். மக்களை பத்தி ஏன் இப்படி பண்ணிட்டு விலைவாசி ஏத்தின்னு ஃப்ரீ பஸ் ஃப்ரீ பஸ் விட்டுட்டு எல்லாத்தையும் ஏத்தின்னு உக்காந்துங்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு மக்களுக்கு? எதுவும் செய்யலப்பா.
அவர் சொல்லுவார், அவருக்கு என்ன வேலை? நம்ம உழைக்கிறவங்களுக்கு தானே நம்மளுக்கு நம்மளோட அந்த கஷ்டம் நஷ்டம் தெரியும். சரி, நம்ம வேலை பார்க்குறோமே, நம்மளுக்கு சம்பளம் அதிகமாக தராங்களா? ஆ, இப்போ சும்மா லேடிஸ் பஸ்ஸு ஃப்ரீன்னு விட்டால் போதுமா? சம்பளம் அதிகமாக, உழைக்கிற உழைப்புக்கு சம்பளம் கொடுக்கணும், விலைவாசியை குறைக்கணும்.
முதல்வர் அறிக்கை விட்டுக்கிறாருன்னா முதல்வர் வந்து அவங்க குடும்பத்துக்கு அவங்க பரம்பரைக்கு மட்டும் தான் அறிக்கை விடுறாரு. ஜனங்களுன்ட்டு நாட்டை ஆள்ற முதல்வர் இது வரைக்கும் என்ன நல்லது பண்ணிக்கிறான்? ஒண்ணுமே கிடையாது. இதோ இப்போ பொங்கலுக்கு கூட இப்போ ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க, இப்போ அதையும் நிப்பாட்டிட்டாங்க. ஒரு ரூபாய் ஜனங்களுக்குன்றது கொடுக்குறது கிடையாது. இவனுங்க எல்லாமே வந்து அவனுக்கு பரம்பரை பரம்பரையா வாழையடி வாழையா வந்து அரசியல் வராங்களே தவிர நாட்டு மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், ஜனங்களுக்கு ஏதாவது பண்ணணுன்ட்டு எவனும் வரல. இப்போ அவங்க அப்பா இருந்தான், அவங்க அப்பனுக்கு அப்புறம் இவங்க அப்பா வந்துட்டான், இப்போ இவனுக்கு அப்புறம் இப்போ இவன் வந்துட்டான். இது அப்படியே வாயடி வாழையா வரதை தவிர அரசியலில் வந்து ஒரு மாற்றம் ஒன்று வரணும். ஜனங்களுக்கு யாராவது ஒருத்தர் நல்லது பண்ணணும்னு உள்ள வரானா அவனை விடவே கூடாது, அவனை ஒரு வழியாகி அவனை எப்படியாவது அமுச்சு விட்டுறணும் அப்படின்ற இதுல மட்டும் தான் அவனுக்கு குறிக்கோளாக இருக்கும் தவிர ஜன மக்களுக்கு நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு யாரும் நல்ல யாரும் நல்லது பண்ணல இது வரைக்குமே.
எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, பதவி பற்றி எனக்கு கவலை இல்லை, மக்களை பற்றி தான் கவலை, மக்களுடைய பிரச்சனை தான் கவலை என்பதை தெளிவாக எடுத்து சொன்னேன்.
அதெல்லாம் சும்மா காரண சும்மான கருத்து. அது சும்மா வெளிப்படையே சொல்லிக்கலாமா, நான் மக்களுக்காக தான் நான் இருக்கிறேன், மக்களுக்காக தான் இருக்கிறேன், அதெல்லாம் சும்மா கதை. அவங்க அவங்க குடும்பத்துக்காக அவங்களுக்காக தான் பாடுபடுறாங்கடி, யாரும் மக்களுக்காக பாடுபடல.
எங்க அதே மாதிரி தானே இருக்கிறோம். விலைவாசி ஏற்றிக்கிட்டு எல்லாம் பஸ் எல்லாம் ஃப்ரீ விட்டுட்டு விலைவாசி எல்லாம் ஏற்றி தானே வந்துங்கிறாரு. அவர் ஃப்ரீ ஃப்ரீன்றாரு. எல்லாம் வீட்டு வரி, கரண்ட் பில்லு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தானே போயிங்குது. எதில் ஃப்ரீ கொடுத்துக்கிறாரு சொல்லுப்பா நீங்கள்? ஒரு பட்டாக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து அலையிறோம், இன்னும் அலைஞ்சுன்னு தான் இருக்கிறோம். இன்னும் எங்களுக்கு அந்த பட்டாவே வர மாட்டேங்குது. யாரை போய் கேட்குது? போலீஸ் ஸ்டேஷனில் போனால் அங்கே போய் இங்கே போன்றாங்க. கலெக்டர் மண்டம் ஆறு வாட்டி மனு கொடுத்தோம், அதுலேயும் எங்களுக்கு எதுவும் பட்டாக்கு வரல. வாங்க எங்கள் இடம் பூர்வீக சொத்து இருந்து எங்களுக்கு பட்டா வர மாட்டேங்குது. இதெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாரு அவர்? இன்னும் அவர் இது அவர் இதுதான் பாக்குறாரு. மக்கள் இது எங்க பா பாக்குறாரு அவரு? சொல்ல அவர் நேர்ல இருந்தா நாங்க நல்லா கேட்டுருவேன். மக்களை பத்தி ஏன் இப்படி பண்ணிட்டு விலைவாசி ஏத்தின்னு ஃப்ரீ பஸ் ஃப்ரீ பஸ் விட்டுட்டு எல்லாத்தையும் ஏத்தின்னு உக்காந்துங்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு மக்களுக்கு? எதுவும் செய்யலப்பா.
அவர் சொல்லுவார், அவருக்கு என்ன வேலை? நம்ம உழைக்கிறவங்களுக்கு தானே நம்மளுக்கு நம்மளோட அந்த கஷ்டம் நஷ்டம் தெரியும். சரி, நம்ம வேலை பார்க்குறோமே, நம்மளுக்கு சம்பளம் அதிகமாக தராங்களா? ஆ, இப்போ சும்மா லேடிஸ் பஸ்ஸு ஃப்ரீன்னு விட்டால் போதுமா? சம்பளம் அதிகமாக, உழைக்கிற உழைப்புக்கு சம்பளம் கொடுக்கணும், விலைவாசியை குறைக்கணும்.
முதல்வர் அறிக்கை விட்டுக்கிறாருன்னா முதல்வர் வந்து அவங்க குடும்பத்துக்கு அவங்க பரம்பரைக்கு மட்டும்தான் அறிக்கை விடுறாரு. ஜனங்களுன்ட்டு நாட்டை ஆள்ற முதல்வர் இது வரைக்கும் என்ன நல்லது பண்ணிக்கிறான்? ஒண்ணுமே கிடையாது. இதோ இப்போ பொங்கலுக்கு கூட இப்போ ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க, இப்போ அதையும் நிப்பாட்டிட்டாங்க. ஒரு ரூபாய் ஜனங்களுக்குன்றது கொடுக்குறது கிடையாது. இவனுங்க எல்லாமே வந்து அவனுக்கு பரம்பரை பரம்பரையா வாழையடி வாழையா வந்து அரசியல் வராங்களே தவிர நாட்டு மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், ஜனங்களுக்கு ஏதாவது பண்ணணுன்ட்டு எவனும் வரல. இப்போ அவங்க அப்பா இருந்தான், அவங்க அப்பனுக்கு அப்புறம் இவங்க அப்பா வந்துட்டான், இப்போ இவனுக்கு அப்புறம் இப்போ இவன் வந்துட்டான். இது அப்படியே வாயடி வாழையா வரதை தவிர அரசியல்ல வந்து ஒரு மாற்றம் ஒன்று வரணும். ஜனங்களுக்கு யாராவது ஒருத்தர் நல்லது பண்ணணும்னு உள்ள வரானா அவனை விடவே கூடாது, அவனை ஒரு வழியாகி அவனை எப்படியாவது அமுச்சு விட்டுறணும் அப்படின்ற இதுல மட்டும் தான் அவனுக்கு குறிக்கோளா இருக்கும் தவிர ஜன மக்களுக்கு நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு யாரும் நல்ல யாரும் நல்லது பண்ணல இது வரைக்குமே.